வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, நேஷ்னல் ஹைவேல, அதாவது கோவில்பட்டி டு சாத்தூர் போகும்போது நேஷ்னல் ஹைவேல இடது பக்கம் நல்லியை தாண்டி ஒரு 13 சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் டோட்டலாக 13 சென்ட் இருக்குது. NATIONAL HIGHWAY வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ கிடைக்குன்னா 36.5 அடி கிடைக்கு. ரோடு ஃப்ரண்டேஜு 36.5 அடி, அதாவது 36.5 அடி கிடைக்கு ரோடு ஃப்ரண்டேஜு. கிழக்காம பார்த்த சைட்டு. தெற்கு சைடில் 40 அடி பாதை. ஏன்னா பின்னாடி வந்து 25 25 சென்டாக போட்டு பிரிச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு பின்னாடி பாதை விட்டு தெற்கு சைடில் 40 அடி பாதை வருது. இந்த சைட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அதனால் அந்த பாதை வந்து 40 அடி பாதை விட்டுருக்காங்க. இது வந்து கார்னர் சைட்டு. 40 அடி பாதை தெற்கு சைடில் கிடைக்கும். கிழக்கு சைடில் NATIONAL HIGHWAY road frontage வந்து 36 அடி கிடைக்கு. டோட்டலாக 13 சென்ட். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 6 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 6 லட்சம். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம். குடோன் பர்பஸ் தொழில் செய்கிறதுக்கு வந்து அருமையான இடம். NATIONAL HIGHWAY மேலேயே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜு 36 அடி. டோட்டலாக 13 சென்ட். சைடில் தெற்கு சைடில் வந்து 40 அடி பாதையும் கிடைக்கி. Thank you friends.